ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற லெசன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் 3ல இருக்க செய்யுள் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா அறநெறிச்சாரம் அப்படின்ற டாபிக் தான். இந்த பாட்டை நான் ஒரு முறை படிக்கிறேன், நல்லா கேளுங்க. தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை. இந்த பாடலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. சொல் பொருள் பார்க்கலாம். காய்விடத்து அப்படின்னா வெறுப்பவரிடத்து, சாற்றுங்கால் அப்படின்னா கூறுமிடத்து, சால அப்படின்னா மிகவும், தலைனா முதன்மை. பாடல் பொருள் பார்க்கலாம். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் அப்படின்னு இருக்குங்க இல்லையா? அப்போ நம்ம யார்கிட்ட பேசினாலும் எப்படி பேசணும் அப்படின்னா குற்றம் ஏற்படாமல் பேசணும். குற்றம் ஏற்படாமல் அப்படின்னா அவங்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசிடக்கூடாது. பேர்ட் வேர்ட்ஸ் பேசிடவே கூடாது. நிறையா பேசுகிறதுக்கு நிறைய என்னது நல்ல நல்ல சொற்கள் இருக்கும்போது நம்ம தீய சொற்களை என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அதான் குற்றம் ஏற்படாமல் என்ன பண்ணால் பேசணும். நெக்ஸ்ட்டு, துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் அப்படின்னா துன்பங்கள் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னாலும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா மனம் தளராமல் இருக்கணும். அதுதான் அந்த துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் அப்படின்னா அதுதான். நெக்ஸ்ட்டு, காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும். காய்விடத்து அப்படின்னா நம்ம வெறுப்பவங்க, நம்மளை வந்து வெறுக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளை எப்படி நம்மக்கிட்ட அன்பு காட்டுறவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துப்போம், ரொம்ப பாசமாக நடந்துப்போம். அதே மாதிரி நம்மளை வெறுக்கிறவங்கள்ட்டையும் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம பாசமாக தான் நடந்துக்கணும். இப்போ நம்ம வெறுப்பவர்கிட்டையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேற்றுமை காட்டவே கூடாது, டிஃப்ரெண்ட் காட்டவே கூடாது. அப்போ வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை இருக்கணும். இந்த மூன்று பண்பை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை அப்படின்னா இந்த மூன்று பண்பு தான் மிக உயர்ந்த பண்பாக வந்து எந்த பாடலில் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த அறநெறிச்சார பாடலில் இந்த முனைப்பாடியார் அப்படின்றவர் சொல்கிறாரு. ஓகேவா? அப்போ மிக உயர்ந்த மூன்று பண்பு எது? குற்றம் ஏற்படாமல் பேசணும், துன்பங்கள் உண்டான போது என்ன பண்ணக்கூடாது, மனம் தளராமல் இருக்கணும், தம்மை வெறுப்பவரிடத்தும் வேற்றுமை என்ன பண்ணக்கூடாது, காட்டக்கூடாது. இந்த மூன்று பண்பு தான் என்ன அப்படின்னா மிக உயர்ந்த பண்பு. சரிங்களா? இப்போ புக் எக்ஸசைஸ் பார்க்கலாம். புக் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. சொல்லாடல். சொல்லாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சொல் கூட்டல் ஆடல். பொழுதாற்றும், இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொழுது கூட்டல் ஆற்றும். வேற்றுமை, இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை. செகண்ட் எக்ஸசைஸ், இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இந்த செய்யுள் பாட்டிலே பார்த்தீங்கன்னா செகண்ட் லெட்டர் சேமாக வருது. ஃபஸ்ட் லெட்டர் பாருங்களேன், ஃபஸ்ட்டு வேர்டு பாருங்களேன், தூய வாய், அதில் செகண்ட் லெட்டர் ஏன் வருதா? அதேமாதிரி செகண்ட் லைனை பாருங்கள், செகண்ட் லைனில் இருக்க ஃபஸ்ட்டு வேர்டை பாருங்கள், ஆய பொழுதாற்றும். அப்போ ஃபஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் செகண்ட் லெட்டர் சேமாக இருக்கா? ஏன் ஏன் அப்படின்றது சேமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்ட்லேயும் ஃபோர்த்லேயும் பார்த்தீங்கன்னா வேற்றுமை சாற்றுங்கால்.
செகண்ட் லெட்டர் எப்படி இருக்குது இதில்? இற்று, இதுலேயும் இற்று. அது வந்து செகண்ட் லெட்டர் சேமாக இருக்குது. ஸோ அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே ரைட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல் எழுதுக. துன்பம், அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம். நெக்ஸ்ட்டு வேற்றுமை, அதுக்கு ஆப்போசிட்டு ஒற்றுமை. பொய்மை அப்படின்னா சாரி மெய்மை அப்படின்னா பொய்மை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, நாம் பேசும்போது கடைப்பிடிக்க வேண்டிய பண்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. நான் டீச் பண்ணும்போதே நான் சொன்னேன், நம்ம பேசும்போது எப்படி பேசணும். இந்த கீழே ரெட் கலரில் நானே ஆன்சர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நாம் பேசும்போது கடைப்பிடிக்க வேண்டிய முக்கிய பண்பு குற்றம் இல்லாமல் பேசுதலாகும். நம்ம என்ன பண்ணக்கூடாது? பேசும்போது குற்றம் இல்லாமல் என்ன பண்ணணும்? பேசணும். அதுதான் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கிய பண்பு. அதனுடைய ஆன்சர் நான் இங்கேயே கொடுத்துருக்கேன். செகண்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, மிக உயர்ந்த பண்புகளாக அறநெறிச்சாரம் குறிப்பிடுவது யாவை அப்படின்னு இருக்கு இல்லையா? அதுக்கு இது ஆன்சர் அப்படின்னா, இங்கே இந்த பாடல் பொருள் இருக்கு இல்லையா, இந்த பாடல் பொருள் இருக்க இந்த ஃபுல் ஆன்சரும் ஒரு நிமிஷம் இருங்க, நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இதில் பாருங்கள், இந்த பாடல் பொருளில் இருக்க, சாரி மார்க் பண்ண முடியல. ஓகே, இங்கே பாடல் பொருளில் இருக்கிறது குற்றம் ஏற்படாமல் பேசுதல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதிலிருந்து அந்த உயர்ந்த பண்புகளாகும் அப்படின்னு முடியுது பாருங்கள். இந்த பாடல் பொருள் இருக்க அது ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுதான் இந்த செகண்டுக்கான ஆன்சர். ஸோ ஆன்சரை நான் ஒரு டைம் ரீட் பண்ண பாருங்கள். குற்றம் ஏற்படாமல் பேசுதல், துன்பங்கள் உண்டான போது மனம் தளராமல் இருத்தல், தம்மை வெறுப்பவரிடத்தும் வேற்றுமை பாராட்டுத உண்மை நிலை ஆகிய இவை மூன்றும் மிக உயர்ந்த பண்புகளாகும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நடத்தின லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you students.